கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருக்க உங்களை தேவனுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பாருங்கள், ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிற நல் வார்த்தை என்னவென்று சொன்னால், ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியை பாருங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். பிரியமானவர்களே, விசுவாசிகளாகி நாம் சில நேரத்துல கர்த்தர் என்னை மறந்துட்டாரியா அப்படிங்கிறோம். சில நேரம் சொல்றோம், கர்த்தர் என்ன நினைக்கவே இல்லைங்கிறோம். எதை வைத்து சொல்லுகிறோம்? நமது வாழ்க்கையில வருகிற துன்பங்கள், உபத்திரவங்கள், போராட்டங்கள், தேவைகள் சந்திக்கப்படாத உபத்திரவ நெருக்கங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை வைத்துக்கொண்டு கர்த்தர் என்னை மறந்து விட்டார், கர்த்தர் என்னை நினைக்கவில்லை என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கிறோம். ஆனா கர்த்தர் என்ன சொல்லுகிறாருங்கிறத பாருங்க. எப்பா, நீ உன் தாயின் கற்பத்துல எப்போ உற்பத்தி ஆனியோ, நீ உன் தாயின் கற்பத்தில் உற்பத்தியான நாள் முதல் நான் உன்னை தாங்கி கொண்டு இருக்கிறேன், உன்னை தாங்குறேன். உண்மையில சொல்றேன், ஒரு பாட்டுல தேவ பிள்ளைகள் இப்படி எழுதியிருப்பாங்க, என் கருவை நீர் பார்த்தீர், என் கருவை நீர் கண்டீர், என் கரு அழிந்து போகாதபடிக்கு நீர் என்ன பண்ணீர், பாதுகாத்தீர். உண்மையில அந்த பாடல் வரிகளை நான் கவனிச்சு பார்க்கும்போது யோசிப்பேன். எனக்கு கூட பார்த்தீங்கன்னா மொத குழந்தை உருவாகி மூணாவது மாசத்துல நாங்கள் செக்கப் போகும்போது டாக்டர் சொல்றாங்க, அந்த குழந்தைக்கு ஹார்ட் ஃபங்க்ஷன் இல்லை, அதனால டிஎன்சி பண்ணிடணும் அப்படின்னாங்க. அப்போ நான் ஊழியக்காரனா இருக்கிறதுனால அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை அது ஒரு ஆபத்து அப்படின்னாங்க. நானும் என் மனைவியும் விசுவாசத்தோடு வந்துட்டோம், சரி ஆண்டவர் பார்த்து கொள்வார் அப்படி. ஆனால் ஒரு நாலாவது மாசத்துல தன்னாலே அந்த கரு வெளியே வந்துட்டு, அது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா சரி தேவன் அதை அனுமதித்தார் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டோம். எதுக்காக சொல்றேன், எத்தனையோ கருக்கள் தாயின் கற்பத்திலே அழிந்து விடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு நீங்களும் நானும் தாயின் கற்பத்தில் உருவான நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் அவர் நம்மளை தாங்கி கொண்டிருக்கிறார் தெரியுமா? அதெல்லாம் யாராவது நினைச்சு பார்த்தோமா? ஐயா, முப்பது வயசுல ஒருத்தன் திடீர்னு தூங்குனவன் செத்து போயிடுறான். கடந்த நாட்கள்ல ஒரு தம்பி பார்த்தீங்கன்னா, நல்ல தம்பி, முப்பது முப்பத்தோரு வயசு, காய்ச்சல் அப்படிங்காங்க, சளி பிடிச்சிச்சுங்காங்க, மூணாவது நாள் ஆல் அவுட், இறந்துட்டார்.
அவரை குறித்து தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்றாங்க, நல்ல பையனாச்சையா, நல்ல பையனாச்சையா. ஆனா ஒரு குடிகாரனுக்கு உயிரோட இருக்கான், ஒரு துன்மார்க்கன் உயிரோட இருக்கான், ஒரு கொலைகாரன் உயிரோட இருக்கான். எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா சொல்லுவோம் தெரியுமா, இவனுக்கெல்லாம் ஒரு சாக்காலம் வர மாட்டேங்குன்னு சில ஆட்களை பார்த்து சொல்லுவோம், பார்த்திருக்கீங்களா? அவன் எல்லாம் உயிரோடு இருக்கான்னா தேவன் தாங்கி கொண்டு இருக்கிறார். அவன் மேல ஏதோ ஒரு இறக்கம் வச்சிருக்கார். அவன் மனம் திரும்பிட மாட்டானா, குணப்பட்டுற மாட்டானா, அவன் திருந்தி நல்வழி வந்துட மாட்டானா? அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை தாங்குகிற தப்புவிக்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார் என்பதை மறந்துடவே கூடாது. கஷ்டம் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், நிந்தை இருக்கலாம், நெருக்கம் இருக்கலாம். அதை வைத்து தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்மை கிருபையாய் தாங்கி வழி நடத்துகிறார். அதை நினைத்து தேவனை நீங்க மகிமைப்படுத்தணும், ஸ்தோத்தரிக்கணும். அப்பொழுது இதிலும் மேன்மையான அதிகமான நன்மைகளை அவர் உங்களுக்கு கட்டளையிடுவார். நம்ம ஜெபமணுமா? கிருபையான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நண்பகல் வேலைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. தகப்பனே, உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. இந்த நாளிலும் நீர் எங்களை தாங்குகிறவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, முடிவு பரியந்தம் நீர் எங்களை தாங்கி நடத்த ஜெபிக்கிறோம். இந்த உலகத்தின் பொல்லாப்புகளுக்கும் ஆபத்துகளுக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாத்து உங்க பரிசுத்த நாமத்து நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்த நான் ஜெபிக்கிறேன். உமது கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். அந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரம் தாங்கி நடத்தட்டும். அவர்களை ஆசீர்வதிக்கட்டும். அவர்களை சமாதானத்தின் பாதையில் நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.